நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், திருமண பொருத்த வீடியோக்கள், இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை மற்றும் பார்வை, அதாவது முழு பாவியான சனி, முக்கால் பாவியான செவ்வாய், இவர்கள் இருவரும் இணைவது அல்லது பரிவர்த்தனை பெறுவது அல்லது சமசப்தமாக பார்த்துக் கொள்வது, இது போன்ற விஷயங்கள்ல அந்த ஜாதகத்தினுடைய தன்மை என்ன, அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல பாவகிரகத்தினுடைய வரிசையில நம்ம சொல்லும் போது அதிகப்படியான பாவகிரகம் எதுனா சனி பகவானை சொல்லுவோம். அடுத்த நிலையில செவ்வாய். காலபுருஷனுக்கு இருவருமே எதிரான கிரகங்களா வருவாங்க. அதாவதுல இந்த மேஷ லக்னத்துக்கு நம்ம காலபுருஷ லக்னத்துக்கு முதல் லக்னமான மேஷ லக்னத்துக்கு நம்ம எடுத்தோம்னா இந்த செவ்வாயுடைய வீட்டிற்கு 11 கூடிய பாதகாதிபதியா வருவார். இன்னொரு வீடான விருச்சக வீட்டிற்கு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டிற்கு 3 கூடிய மாரகாதிபதியா வருவார் சனி பகவான். இந்த வீட்டிற்கு மாரகாதிபதி, இந்த வீட்டிற்கு பாதகாதிபதி. செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்துல இணைவது என்பது கடுமையான போராட்டங்களை ஏற்படுத்தும். போராட்டங்கள் வாழ்க்கையில இருக்க வேண்டியதுதான். ஆனா போராட்டமே வாழ்க்கையாகக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த செவ்வாய் சனி சேர்க்கையை தரும், கடுமையான போராட்டங்களை தரும். ஆனா எல்லாவற்றிற்கும் விதி விலக்குகள் உண்டு. செவ்வாய் சனி சேரவே கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. சேருகின்றது, அது வந்து ஒரு சுபத்துவம் அடைகின்றது, ஒரு குருவின் பார்வையை பெறுகின்றது, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையை பெறுகின்றது. இது போன்ற சுபத்துவமாக இருக்கின்றது. அல்லது அந்த செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை எத்தனை டிகிரி நெருங்கி இருக்கின்றது, எத்தனை டிகிரி விலகி இருக்கின்றது, இந்த விஷயத்தை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கின்றது, ஆனால் அதனுடைய தசை நடைமுறையிலே வரவில்லை, அல்லது சிறு வயதிலே அதனுடைய தசை முடிந்து விட்டது. இது போன்ற விஷயங்கள்ல பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப செவ்வாய் சனி சேர்க்கை என்பது பொதுவாகவே ஜாதகத்தில் இருக்கக்கூடாத சேர்க்கை. இருந்தால் நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் அது ஒரு போராட்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் டக்கு டக்குன்னு எடுத்தோம், ஒரு செயலை முடிச்சோம் என்ற அமைப்பு இருக்காது. ஒரு போராடி போராடி ஒரு விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய அமைப்பை தான் தரும். இதுல நீங்க எந்த விஷயத்தை சீர்தூக்கி பார்க்கணும்னா லக்னம் லக்னாதிபதியுடைய தன்மையை நீங்க பார்க்கணும்.
அதே நேரத்தில் இந்த செவ்வாய் சனியினுடைய அமைப்பானது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தோடு தொடர்பு கொள்கிறதா அப்படிங்கிறத நீங்க பாருங்க. உதாரணத்திற்கு மேஷ லக்னம், ரெண்டாம் இடத்திலே சனி இருக்கின்றார். அவர் எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கின்றார். இப்ப இந்த இடத்துல சனி செவ்வாயினுடைய பார்வை பாருங்க, எந்த இடத்துல? ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானத்தோடு சனி அமர்ந்து செவ்வாயினுடைய பார்வை. ஒரு பாவகத்தை சனி செவ்வாய் இருவரும் ஒன்றாக இணைந்து பார்க்கும்போது அந்த பாவகம் கடுமையாக பாதிக்கப்படும். அந்த பாவகத்தினுடைய தன்மையானது பாதிக்கப்பட்டு அதன் வாயிலாக ஒரு போராட்டங்களை கொடுக்கும். இந்த இடத்துல பாருங்க, குடும்ப வாழ்க்கையில கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் சனியினுடைய சமசப்தம பார்வை, சமசப்தம பார்வை என்று இல்லை, 4, 7, 8ஆம் பார்வை என்ற அடிப்படையில கூட செவ்வாயினுடைய பார்வை சனிக்கோ சனியினுடைய பார்வை செவ்வாய்க்கோ கிடைக்கக்கூடாது. இருவருமே கடுமையான பகை கிரகங்கள் என்ற அடிப்படையில வந்துடும். இதுல நீச்சபங்க ராஜயோகம்னா நம்ம சொல்லுவோம், செவ்வாய் சனி சேர்ந்துட்டாருன்னா, செவ்வாவோட சனி சேர்ந்துட்டா நீச்சபங்கம், அப்ப நீச்சபங்க ராஜயோகமா என்ற அமைப்பெல்லாம் நம்ம சொல்லுவோம். அது போன்ற விஷயங்கள்லாம் கிடையாதுங்க. நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னா சனியோட செவ்வாய் இணைறாரு, இந்த இடத்துல சனி நீச்சம் ஆகிறார், வீடு கொடுத்தவன் ஆட்சியா அந்த இடத்துல இருக்காரு. ஆனாலும் இந்த இடத்துல சனி பாவத்துவம் அடைகின்றார். இந்த இடத்துல லக்னமே எந்த பாவகத்தோடு சனி செவ்வாய் ஒட்டுமொத்தமா போய் அமர்றாங்களோ அந்த பாவகம் கடுமையான போராட்டம். என்ன பாவகம்? லக்ன பாவகம். ஜாதகரே முயற்சியால ரொம்ப கடுமையான முயற்சி எடுத்துட்டு இருப்பார். ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். தனம் அமைவதில், குடும்பம் அமைவதில். மூன்றாம் இடம் சகோதர வழிகள்ல. நான்காம் இடம் தாய் தாய் வழி உறவுகள்ல போராட்டம். அஞ்சாம் இடம் பூர்வீகத்துல குழந்தை ஸ்தானம் அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம் அஞ்சாம் இடத்தை. ஆறாம் இடம் வேலை கிடைப்பதில் போராட்டம். ஆறாம் இடத்துல பாவகரங்க இருக்கலாம், ஆனா ஒட்டுமொத்த தாக்குதல்ல பாவகரம் இருக்கக்கூடாது. அது வந்து கடனால கடுமையான பாதிக்கப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சனி மட்டும் இருக்கின்றார் பரவாயில்ல, செவ்வாய் மட்டும் இருக்கின்றார் பரவாயில்ல, சனி அமர்ந்து அதை செவ்வாய் பார்க்கின்றார் அப்படின்னா அந்த பாவகம் பாதிக்கப்படும். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். கணவன் அமைவதில், மனைவி அமைவதில் கடுமையான போராட்டங்களை கொடுக்கும். அமைந்தும் திருமண வாழ்க்கையில கடுமையான போராட்டங்களை கொடுக்கும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். இது போன்ற விஷயங்கள்ல போராட்டம். ஒன்பதாம் இடம் தகப்பனாருடைய ஸ்தானம், தந்தையார் ஸ்தானம். 10ஆம் இடம் ஜீவனம். 11ஆம் இடம் லாபம். 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம். அப்ப அந்த இடத்துல அமரும் போது அதனுடைய தன்மைகளை அவர் கெடுக்கவே முற்படுவார். சனி செவ்வாயினுடைய அமைப்பு என்பது ஒரு கடுமையான அமைப்பு. இதற்கு வந்து முழுமையான அமைப்பு நம்ம எடுக்கும்போது அதற்கு சுபத்துவம் தான். இந்த இடத்துல சனி செவ்வாய் இணைந்திருக்கின்றார். குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக குரு சனி செவ்வாயை பார்க்கின்றார். பரவாயில்ல, ஓரளவுக்கு இந்த இடத்துல சுபத்துவம் என்ற அடிப்படையில எல்லாவற்றையும் ஜாதகர் போராடி வெற்றி கொண்டிருப்பார். ஆனா இந்த இடத்துல குருவினுடைய பார்வை இல்லைன்னா போராடி போராடி வெற்றி பெற இயலாது என்ற அமைப்புலாம் இந்த இடத்துல வரும். அப்ப குருவினுடைய பார்வை என்பது இந்த இடத்துல சனி செவ்வாய் கிடைப்பது சிறந்தது.
ஒரு சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காங்க, சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காங்க, இங்க செவ்வாய் இருக்காரு. சனியினுடைய பார்வை 10ஆம் பார்வை. இந்த இடத்துல 7ஆம் பாவகம் கடுமையான பாவத்துவம் அடைகின்றது. 7ஆம் பாவகம் இது போன்ற அமைப்புலாம் சீக்கிர திருமண அமைப்பை கொடுக்காது. கொடுத்தாலும் அந்த திருமண வாழ்க்கை என்பது சரியில்லாத நிலைப்பாட்டுக்கு போகும். 7ஆம் இடத்தை பாருங்க, 7ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து அது சனி 10ஆம் பார்வையில பார்க்கின்றார். இது போன்ற அமைப்பு இருக்கக்கூடாது. இது போன்ற அமைப்பு இருந்து இதனுடைய தசை நடைமுறையில வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க தசை நடைமுறையில வரும்போது கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இருக்கும். அதே போல சனி செவ்வாய் எத்தனை டிகிரில இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்க பாருங்க. சனி செவ்வாய் இணைஞ்சிருக்காங்க, ஆனா ஓரளவுக்கு டிகிரி அடிப்படையில் விலகி தானே சார் இருக்காங்க அப்படின்னா அது பாதிப்பை தருமானா பாதிப்பை தராது. சனி செவ்வாய் இணைஞ்சிருக்காங்க, சனி இங்க வந்து ஒரு 5 டிகிரில இருக்காரு, செவ்வாய் வந்து ஒரு 24 டிகிரில இருக்காரு. அப்போ ஓரளவுக்கு ரெண்டு பேரும் கடுமையான விலகல்ல இருக்காங்க. அப்ப பெரிய அளவுல ஆனா இந்த பாவகத்தினுடைய தன்மையில வந்து பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இந்த பாவகத்துல சனி செவ்வாய் அமர்ந்திருக்காங்க. அப்ப இந்த பாவகம் இந்த கடுமை என்ன பாவகமா வருதோ, அந்த லக்னத்திற்கு என்ன பாவகமா வருதோ அந்த அடிப்படையில் இந்த பாவகம் போராட்டங்களை சந்திக்கும். இது போன்ற அமைப்புல இருந்து அதனுடைய தசை நடைமுறையில வருதா அப்படிங்கிறதையும் பாருங்க. இப்ப கூட சமீபத்துல கூட சனி செவ்வாயினுடைய சேர்க்கையானது இருந்தது கோச்சார ரீதியாக. அப்ப கூட பிரசவ நேரம் குறித்தல்ல, அதற்கு நம்ம எப்படி அமைப்பு எடுத்தோம்னா சனி செவ்வாய் அமர்ந்திருப்பாரு, இங்க இருந்து பௌர்ணமி சந்திரன் பார்ப்பது போல அந்த நேரத்தை குறிச்சோம். பிரசவ நேரம் சிசேரியன் டைம் குறித்தல்ல சனி செவ்வாய் அமர்ந்திருப்பார். கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வு சேர்க்கை சனி செவ்வாய் இணைந்திருப்பார். இங்க குரு இருப்பார். குருவின் பார்வை சந்திரனை கிடைக்கும், சந்திரனுடைய பார்வை சனி செவ்வாய்க்கு கிடைக்கும். சந்திரன் பௌர்ணமி சந்திரன், சந்திரனுடைய ஒளி முழுமையாக இந்த இடத்துல சனி செவ்வாயுடைய சேர்க்கையினுடைய தோஷமானது நீங்குகிறது. சரி, சனி செவ்வாய் சேர்ந்து சனி சேர்ந்து சனி சந்திரன் பார்க்கிற அப்ப சந்திரன் தோஷம் அடைய மாட்டாரா? குருவின் பார்வை பெற்றிருக்கின்றார். குருவின் பார்வையை வாங்கின அப்ப இந்த தோஷத்தால குருவினுடைய பார்வை இங்க நிவர்த்தி ஆகுது. சனியினுடைய பார்வையிலிருந்து குரு பாதிக்கப்பட மாட்டாரா? சனியினுடைய மூன்றாம் பார்வையால குரு பாதிக்கப்பட மாட்டாரா? அப்படின்னா இந்த இடத்துல குரு நட்புநிலையில இருப்பாரு, டிகிரி அடிப்படையில விலகி இருப்பார். பிளஸ் சுபத்துவமான சனியினுடைய பார்வை, சனி செவ்வாயோடு கூடி இருந்தாலும் சந்திரனுடைய பார்வையை வாங்கின சனியினுடைய பார்வை. இப்ப இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும். இப்ப சனி செவ்வாய் சேர்ந்திருந்தா அதற்கு நிவர்த்தி உண்டு. ஆனா அது ஒரு சுபத்துவத்தின் அடிப்படையில் தான் அதற்கு நிவர்த்தியானது உண்டு, விதிவிலக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். எந்த பாவகத்தில் நீச்சபங்க ராஜயோகம்னா சனி செவ்வாய் சேர்ந்தா நீச்சபங்க ராஜயோகம் என்ற அடிப்படையில் அந்த சனியுடைய நீச்ச அமைப்பானது நீங்குகிறதுன்னு எடுக்கலாம். அதற்காக அது வந்து பாவத்துவ அமைப்பு நீங்குகின்றது என்ற அமைப்பை நீங்க எடுக்க முடியாது. அது பாவத்துவம் தான் அடைகிறது.
சனி செவ்வாய் இந்த இடத்துல நீச்சமா இருக்காரு, பிளஸ் சனி இந்த இடத்துல இருக்காரு. இந்த பாவகம் கடுமையாக பாதிக்கப்படும். இந்த பாவகத்தினுடைய தன்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும். எதனால? செவ்வாய் ஆல்ரெடி நீச்சமா இருக்காரு, பிளஸ் தன்னுடைய பகை கிரகமான சனியோடையும் கூடியிருக்காரு. சனிக்கு இங்க பகைத்தன்மை உள்ள வீடா இருக்கு. இந்த இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கை என்பது ஒரு நல்ல சேர்க்கையே கிடையாது. எல்லாவற்றுக்கும் விதிவிலக்க பாருங்க, டிகிரி அடிப்படையில் விலகி இருக்கான்னு பாருங்க, இதனுடைய தசை நடைமுறையில வருதா அப்படிங்கிறத பாருங்க. செவ்வாய் சனி என்பது கடுமையான போராட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இணைவு என்று சொல்லலாம். எல்லாவற்றிற்கும் விதிவிலக்கு ஒரு சுபகிரகத்துடைய இணைவு, பார்வை, ஒரு சுபகிரகத்துடைய சேர்க்கை, இது வந்து இணைவாக இருக்கும், அதாவது அதற்கு நிவர்த்தியாக இருக்கும் என்று சொல்லலாங்க. அதாவது முழு பாவியான சனியும் முக்கால் பாவியான செவ்வாயும் இருவரும் இணைந்திருக்காங்க. ஒரு திருமண பொருத்தம் பார்க்குறீங்க, அது போன்ற அமைப்புல இருவரும் இணைந்திருக்காங்க. அந்த லக்ன பாவகத்தோடு தொடர்பு கொள்றாங்க. ரெண்டாம் பாவகம் குடும்ப பாவகத்தோடு, ஏழாம் பாவகத்தோடு, மூன்றாம் இடத்தோடு, 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புல அதனுடைய தசையும் நடைமுறையில் வரக்கூடிய காலங்களில் கவனம் செலுத்தி அந்த திருமண பொருத்தத்திற்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த ஜாதகத்தை நம்ம முழுமையாக ஆய்வு செய்து இணைக்கலாமா வேணாமா என்ற முடிவு நம்ம எடுக்கணுங்க. இது போன்ற செவ்வாய் சனி சேர்க்கை என்பது கடுமையான போராட்டங்களை கொடுக்கக்கூடிய, எல்லா விஷயத்திலையுமே தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய இணைவு என்றுதாங்க இதில் சொல்லலாம். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் நிகழ்ச்சி சேனலில் பதிவு செய்வாங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.